வந்தவாசியில் ரூபாய் 2 கோடியே 65 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் குத்துவிளக்கேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பிடிஓ அலுவலக வளாகத்தில் ரூபாய் 2 கோடியே 65 லட்சம் மதிப்பில் ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மைய கட்டிடம் கட்டப்பட்டது. அதனை சென்னையிலிருந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி மூலம் திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பிடிஓ அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். வேளாண்மை துணை இயக்குனர் ராம்பிரபு, வேளாண்மைத்துறை செயற்பொறியாளர் கணேசன், தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் பாலவித்யா, திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர்கள் ஆரியாத்தூர் பெருமாள், KRP Palani ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வந்தவாசி வேளாண்மை உதவி இயக்குனர் குமரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். சென்னையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்தவாசியில் ரூபாய் 2.65 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் ரூபாய் 2.65 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட வேளாண்மை விரிவாக்க மையத்தை குத்துவிளக்கேற்றி விவசாயிகள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்து விவசாயிகளுக்கு காய்கறி விதை உள்ளிட்டவைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் விவசாயிகள், பொதுமக்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.